தஞ்சை மாநகராட்சி திமுக மேயர் சன் ராமநாதன் மீது அவரது கட்சியை சார்ந்தவர்களே ஒரு கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டை கூறி மாமன்றத்தில் பேசியதால் பரபரப்பு நிலவியது. கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக மாமன்ற உறுப்பினர் ஒருவர் தனது பகுதியில் வளர்ச்சிப் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என்பதை வலியுறுத்தி யாசகன் போல் வந்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். வாணியம்பாடி மற்றும் ஆம்பூரில் உள்ள பள்ளிவாசல்களில் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக கருப்பு பட்டை அணிந்து இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்லாமிய நாடுகளுக்கு பயணம் செய்யும் போது அங்குள்ள இஸ்லாமிய பிரதமர் மற்றும் உயர் அதிகாரிகளை கட்டி தழுவும் பிரதமர் மோடி சொந்த நாட்டு இஸ்லாமிய மக்கள் மீது வெறுப்பை விதைப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். திண்டிவனம் அருகே உள்ள சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியின் வணிகவியல் துறை சார்பில் தொழில் முனைவோரின் பசுமை சந்தைப்படுத்துதல் மற்றும் தொழில்நுட்பங்களின் புதிய பரிணாமம் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் வீரமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள், மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பான கட்டுரை அளித்த மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. பால் கொள்முதல் விலையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தி கோவில்பட்டியில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் பாலை தரையில் கொட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பசும்பால் மற்றும் எருமை பாலுக்கு லிட்டருக்கு பத்து ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டுமென அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் நடைபெற்ற மரக்காணம் கலவர வழக்கிலிருந்து பாமகவினர் இருபது பேரை விடுவித்து விழுப்புரம் எஸ்சி எஸ்டி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் மீதான குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை என நீதிபதி பாக்கியஜோதி தனது தீர்ப்பில் தெரிவித்தார். காரைக்குடி மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து சொத்து வரி, தொழில் வரி ஆகியவை இரண்டு மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளதாக வணிகர்களும் பொதுமக்களும் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் வரி வசூலிப்பதில் கெடுபிடி காட்டப்படுவதாக குற்றம் சாட்டி பொதுமக்களும் வணிகர்களும் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.